திமுக ஆட்சியில் மருத்துவ தவறுகளால் நடைபெறும் மரணங்கள், உறுப்புகள் செயலிழப்பு போன்றவை அன்றாட நிகழ்வுகள்.
Caller from Chennai died because of a botched up surgery.
Video of a young woman carrying her 80-year-old mother by herself at a government hospital in Erode.
Cuddalore மாவட்டத்தில் அடர்ந்த மரங்கள் சூழ்ந்த பகுதியில் இருக்கும் காசநோய் மருத்துவமனை போதிய பராமரிப்பு இல்லாததால் நோயாளிகள் அவதி அடைந்திருப்பதாக புகார் எழுந்திருக்கிறது.
காரணம் மருத்துவத்துறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அலட்சிய போக்கு மற்றும் நிர்வாக சீர்கேடுகளே. அவை இன்றும் தொடர்கிறது. அதனை கோயமுத்தூர் மாவட்டம் கவுண்டம்பாளையம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நேற்று நடந்த நிகழ்வு உறுதிப்படுத்துகிறது.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பிரைமரி ஹெல்த் கேர் தான் இது. இங்கே வந்து ஒரு சேர் கூட ப்ராப்பராக இல்லை, சாஞ்சி உட்கார முடியல. 7th month எனக்கு. இங்கே நிறைய பேர் 8th month 9th மந்த்னு இருக்காங்க, சாஞ்சி உட்கார முடியல. ஃபேன் இல்லை. இத்தனை பேருக்கு ஒரே ஒரு பாத்ரூம் தான் இருக்குது. அந்த பாத்ரூமும் க்ளீனாக இல்லை. அது க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்களானாலும் உங்களுக்கு தெரியாது.
இங்கே ஏதாவது சிட்டிங்க்கும் பிளேஸ் இல்லை, எதுக்குமே இல்லை. ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது. எங்கே உட்காருது? உட்கார்றது கூட பெஞ்சில்.
இந்த நேரத்தில் யாரேனும் ஒருவருக்கு அவசர மருத்துவ சிகிச்சை தேவைப்பட்டிருந்தால் அதற்கு யார் பொறுப்பு? தவிர அவர்களுக்கான கழிவறை கூட மோசமான நிலையில் இருந்திருக்கிறது. ஆனால் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியனோ இதுபோன்ற இடங்களுக்கு ஆய்வுக்கு செல்வதாக கூறிக்கொண்டு வீடியோ கேமராக்களுடன் சென்று விளம்பரம் மட்டுமே தேடிக்கொள்கிறார். மக்களை தேடி மருத்துவம் போன்ற விளம்பர திட்டங்களை விடுத்து மருத்துவம் தேடி வரும் நோயாளிகளை காப்பாற்றினால் போதும் என்ற நிலையில்தான் இருக்கிறது ஸ்டாலின் அரசின் மருத்துவத்துறை.